ஏற்றும் தீப ஒளி திருநாள் இருளை அகற்றி இன்பத்தை அள்ளி தந்திடும் நன்னாள், ஒரு வழிகாட்டும் திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. அதாவது தீபங்களை வரிசையாக ஏற்றி ஒளிமயமான இறைவனை வழிபடும் புண்ணிய தினமே தீபாவளி. தீபாவளி என்பது விளக்குகளின் பண்டிகை. அரக்கனான நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட தினம்தான் தீபாவளி. தீபாவளி அன்று மக்கள் தங்கள் வீடுகளை விளக்குகள் மற்றும் கோலங்களால் அலங்கரித்து மகிழ்ச்சி அடைவர். தீபாவளி அன்று நீராடுவது. தீபாவளி தினத்தன்று செல்வ திருமகளான லட்சுமி தேவியை பூசிப்பர். மக்கள் புத்தாடை உடுத்தியும் பட்டாசு வெடித்தும் மகிழ்வர். தீபாவளி அன்று இனிப்புகள் நிறைய செய்து ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சியை தெளிவுபடுத்துவர். வாழ்வில் தீமைகள் அகன்று நன்மைகள் வரும் என்பதை தீபாவளி நமக்கு உணர்த்துவது ஆகும். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.